வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நான் இந்த தருணத்தில் சொல்லணும் அப்படின்னா, நார்மலாக ஒவ்வொரு பிளேஸ்க்கும் போனோன்னா ஒரு பர்டிகுலர் கேட்டகரி ஆஃப் பீப்புள் தான் இருப்பாங்க. மேபி பேரண்ட்ஸாக இருப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு குரூப்பாக தான் இருக்கும். ஆனால் இந்த ஃபவுண்டேஷன் கோர்ஸில் உண்மையிலுமே ஹாப்பியான விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு கம்பல்ஷன்லேயோ இல்லை தானாக உள்ளுணர்ந்தோ வந்திருக்கீங்க அப்படின்றத பார்க்குறப்பயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் நேற்று கேட்ட கொஸ்டின்ஸ்லாம் சில ஸ்டூடெண்ட்ஸ் கொஸ்டின் கேட்கும்போதே அட்லீஸ்ட் நம்ம அதுதான் with interest or without interest வந்துட்டு நீங்கள் கொஸ்டின்ஸ் கேட்குறதெல்லாம் உங்களையே அறியாமல் உங்கள் உள்ளுணர்வில் இது கலந்துருக்குன்றது கேட்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் நாங்கள் வந்து ஒரு 10 பேராக இந்த டீமில் இந்த கோர்ஸ்க்கு வந்திருக்கோம். பெரம்பலூர்லேருந்து ஆதவ் பப்ளிக் ஸ்கூல்லேருந்து வந்திருக்கோம். இது வந்து ஸ்கூலோட பெருமைக்காக இல்லை, அதை சொன்னாதான் அதோட நோக்கம் தெரியுன்றதுனால நான் இப்போ அதை சொல்கிறதுக்கு விரும்புகிறேன். ஒரு ஆசிரியருங்கிற தகுதிங்கிறதுல நாங்கள் எல்லாரும் ஆசிரியருங்கிறதுல ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, ஸ்கூலோட நோக்கமே ஆசிரியர்களுக்கெல்லாம் இந்த வாழ்க வளமுடனோட, அதாவது வேதாத்ரி மகரிஷியோட கொள்கைகள் இருந்தால் கட்டாயமாக நம்ம போகிற ஸ்கூலில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அந்த எண்ண அலைகள் வரும். ஸோ அந்த ஒரே நோக்கத்துக்காக தான் இது வந்து நாங்கள் வந்து ட்ரைனர்ஸ் கிடையாது, ஸ்கூலில் தனியாக ட்ரைனர்ஸ் வருவாங்க. ஆனால் நாங்கள் இப்போ ஒரு 40 பேருக்கு முன்னாடி போய் நிற்கும் போது எங்களோட எண்ண அலைகள் அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போய், ஏன்னா இன்றைய ஸ்டூடெண்ட்ஸ் தான் நாளைய சிட்டிசன். ஸோ அந்த அதாவது ஃப்யூச்சர் குடிமகன்கள் எல்லாரும் நல்லா வரணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துக்காக தான் நாங்கள் எல்லாரும் இந்த கோர்ஸ்க்கு வந்திருக்கோம். அண்ட் இன்னொரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணோம் அப்படின்னாக்க, நீங்கள் மிகவும் நேசிக்கிறவங்க யார் அப்படின்னு சொன்னாக்க ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தரை சொல்லுவோம். அண்ட் சிலர் வந்து நான் அப்படின்னு சொல்லுவோம். எப்பயுமே நான் என்ன சொல்லுவேன்னா, நான் என்ன முதல்ல நேசிக்கிறேன்னு எங்கே யார் கேட்டாலும் தப்பாமல் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் உங்களை நேசிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களையே அறியாமல் நல்ல எண்ணங்கள் உங்களை வந்து சேரும். ஸோ இங்கே நான் எல்லாத்துக்கிட்டையும் வேண்டிக்கிறது என்ன அப்படின்னா, முதல்ல உங்களை நேசிங்க. நம்மளை நேசிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக இந்த கோர்ஸில் இருக்கிற உடல், மனம், உயிர் இது மூணும் நல்ல சுத்தமாகும். அதோட நம்ம ஒரு தனி மனிதன் தோப்பாக மாட்டாங்க, தனி மரம் தோப்பாகாது. அதுபோல் இப்போ நம்ம இங்கே ஒரு 117 பேர், 170 பேர், 120 பேர் இருக்கோம் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு பிளேஸ்ல இருந்தும் வந்திருக்கோம். அப்போ ஒவ்வொரு பிளேஸ்லையும் நம்மளோட வைப்ரேஷன்ஸ், பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் போய் கட்டாயமாக, ஏன்னா குடும்பத்தில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம விருப்பத்திலேயோ விருப்பம் இல்லாமலோ ஏதோ ஒரு உடல் பெயின்லேயோ எதுக்காகவும் வந்திருப்போம். கட்டாயமாக நேற்றெல்லாம் நம்ம போன சொற்பொழிவை வச்சு பார்க்கும்போது நம்மளோட எண்ண அலைகள் கட்டாயமாக நம்ம குடும்பங்களில் ரிஃப்ளெக்ட் ஆகும். அதே நம்மளை சுற்றி இருக்கிற சமுதாயத்துலேயும் ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ தனி மனிதன்றதை ஒரு சைடாக வச்சுட்டு நம்ம ஒவ்வொருத்தரும் சமுதாயத்தில் ஒரு உறுப்பினர். ஸோ நம்ம வந்து சமுதாயத்தில் ஒரு பெரிய பங்கு வகிக்கின்றோம். எது வழியானா வேதாத்ரி மகரிஷியோட கொள்கைகள் வழியாங்கும் போது நம்ம எல்லாரும் பெருமைப்படணும். நான் இந்த கோர்ஸில் 5 நாளில் என்ன ஃபீல் பண்ணேன்னா, ஆக்சுவலாக நான் இந்த கோர்ஸ் வந்து அங்கங்கே அப்படியே அப்படியே பிச்சு பிச்சு கற்றுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த கோர்ஸ்க்கு நான் வரும்போது என்னோட என்ன சொல்கிறது ப்ராமிஸ்க்கு சங்கல்பம் என்ன பண்ணிட்டு வந்தேன்னா, என்னால் நிறைய நாள் செய்ய முடியாது. ஒரு 3 நாள் செய்வோம், திரும்ப விட்டுருவோம், திரும்ப ஒரு 3 நாள் செய்வோம். பட் இன்னைக்கு நான் சங்கல்பம் பண்ணியிருக்கிறது என்னன்னா, இனிமேல் நம்ம நான் ரெகுலராக செய்யணும் அப்படிங்கிறது. ஸோ இங்கே இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர் பெருமக்கள் எங்கள் எல்லாத்தையும், என்ன மட்டும் இல்லை, எங்கள் எல்லாத்தையும் ஆசீர்வதிக்கணும். எப்படின்னா, இந்த கோர்ஸை கற்றுக்கிட்டது வந்து 5 நாள் கோர்ஸ். நார்மலாக நம்ம எக்ஸாம்ஸில் கோர்ஸ்ன்னு பார்த்தோம்னா ரிட்டன் எக்ஸாம்ஸ் இருக்கும், பாஸ் ஆகிட்டியா ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுவோம். இதில் இருக்கிற ரிசல்ட்டுங்கிறது நம்ம உள்ளுணர்வு தான். ஸோ இங்கே வந்து ரிட்டன் எக்ஸாம்ஸ் கிடையாது. நம்ம லைஃப்பில் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம், அதை எப்படி அதோட ரிசல்ட்டை பார்க்குறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. ஸோ நம்ம எல்லாரும் சேர்ந்து கட்டாயமாக அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறதுல தான் இந்த கோர்ஸ் அட்டன் பண்ணதுக்கான மகிமை இருக்குது. அண்டு இன்னொன்று பார்க்க போகணுன்னா, அந்த தியான மண்டபத்தில் போகும்போதே உண்மையிலுமே அதுக்கான ஒரு பெரிய வைப்ரேஷன்ஸை நான் உணர்ந்தேன். என்னுள் மகரிஷி அப்படிங்கிறத நான் உணர்ந்ததாக நான் ஃபீல் பண்ணுறேன். இது வந்து உண்மையிலுமே ரொம்ப ரியலிஸ்டிக்காக, இது ஜஸ்ட் பேருக்காக இல்லை. ஏன்னா தவம்ங்கிறதே சில நேரம் வராது, நீங்கள் சொல்கிற மாதிரி என்னென்னமோ எண்ணங்கள்லாம் போகும். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் ஓரளவு தவம் கற்றுக்கிட்டேன்றதுல ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஸோ நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த சமுதாயத்திற்கு ஒரு பெரிய ஒரு மாறுதலையும் ஒரு நல்ல எண்ணங்களையும் கொடுக்கணும்னு கூறிட்டு நன்றி. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. Thank you.